உடம்புக்கு ரொம்ப மூச்சு விட முடியல, நடக்க முடியாது, ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
இந்த 3 அடப்பில் வந்து இப்போ சித்த வைத்தியத்தில் வந்து நான் வந்து சாப்பிட்ட பிறகு அடப்பு கொஞ்சம் கரைஞ்சிருச்சு.
ம்.
கை காலெல்லாம் அசதியெல்லாம் நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ இந்த கை கால் மூட்டு வலியெல்லாம் நல்லா இருக்கு. நேரில் பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் பல வருஷமா இருந்துச்சு, நிறைய இருந்தது. இப்போ பாருங்க, கையில எல்லாமே மறைஞ்சிருச்சு. எவ்வளவு நாளா பேசாம இருந்தீங்க? 2 மாசம் பேசாம இருந்தீங்க.
ஒரு 2 மாதம் பேச முடியல. இப்போ பேசுகிறேன் நல்லா. அந்த ரிசல்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. ஒரே மாதம் சரியாக போச்சு. ஆனால் 2-3 மாதமாக வரல.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன் ஆரோக்கியதாஸ். அம்மாக்கு இருதயத்துல 3 அடைப்பு இருந்தது. ரொம்ப பேசும்போது மூச்சு விட முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டாங்க. இதுக்கான சித்த மருத்துவத்துல சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்தது, வலி இருந்தது. ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா பல வருஷமா சோரியாசிஸ் இருந்தது. அது எப்படி ஒரு சில மாசங்களே குணமாச்சுன்றதையும், மூளையில கட்டி வந்த உடனே 2 மாசமா பேசாம இருந்தாரு. இப்ப எப்படி பேசுறாரு அப்படின்ற அனைத்து தகவலும் இந்த காணொலியில் பார்க்கலாம். சித்த மருத்துவத்துல இதுக்கான சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஆமா, நீங்க வரும்போது ஆட்ல 3 இடத்துல அடைப்புன்னு வந்தீங்களே, அடைப்பு இருக்கும்போது உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது?
உடம்புக்கு ரொம்ப மூச்சு விட முடியல, நடக்க முடியாது, ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
இந்த 3 அடப்பில் வந்து இப்போ சித்த வைத்தியத்தில் வந்து நான் வந்து சாப்பிட்ட பிறகு அடப்பு கொஞ்சம் கரைஞ்சிருச்சு.
ம்.
கை காலெல்லாம் அசதியெல்லாம் நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ இந்த கை கால் மூட்டு வலியெல்லாம் நல்லா இருக்கு. இந்த அடைப்பும் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
மூச்சு வர சிரமம் இப்போ இருக்கு.
ஏன்னா இப்போ வாங்கினது 3 மாதம் தானே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா,
அந்த 3 மாதத்துல எல்லாம் பார்க்கணும்ல.
கண்டிப்பா.
அதை முடிஞ்சால் தான் நல்லா கரைச்சி தான் இன்னும் ஒரு வருஷம் சாப்பிட்டோம்னா ஒன்றுமே இருக்காது.
இன்னொரு டைம் நீங்க வரும்போது டாக்டர் ஆலோசனை படி இந்த இசிஜிக்கு எடுத்துருங்க.
சரி சார்.
அம்மா, இப்போ ஹார்ட்ல 3 பிளாக்னு சொன்னீங்களே, இதுக்கு வேற ஹாஸ்பிட்டல் போய் எங்கேயாவது பாத்தீங்களா?
இந்த அடப்பு வரப்ப மூச்சு விட முடியுன்றப்ப மாயா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பெரியார் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டு அப்போ தான் அவங்க சொன்னாங்க 3 அடப்பு இருக்குன்ட்டு.
ம் ம் ம்.
போயிட்டு 20 நாள் கழிச்சு வாங்கன்ட்டாங்க.
ஓ, அங்க தங்கி ஏதாவது ட்ரீட்மெண்ட்?
தங்கி ட்ரீட்மெண்ட்டு மாத்திரை மருந்து கொடுத்தாங்க, வேறு எதுவும் செய்யலை.
ஓ ம்.
டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, 3 அடப்புனாங்க.
ஓ ஓ.
ஆஞ்சியோவில் 3 அடப்புனாங்க. நான் அதோட 3 வாரம் இருந்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து நேரம் இங்கே வந்தாச்சு.
ம் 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 ம்.
சித்த வைத்தியசாலை வந்து
சித்த வைத்தியர் பார்த்தீங்க. இங்க சித்த வைத்தியர் டாக்டர் கிட்ட பார்த்தீங்கல்ல, டாக்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா பண்றாங்களா?
நல்லா பார்க்குறாங்க, நல்லா பார்க்குறாங்க. என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக எடுத்து அதுக்கு தகுந்த நம்ம ரிப்போர்ட் வந்து கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்கணும்.
ம். ஓ ஆ.
அந்த ரிப்போர்ட் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்தா தான் அதுக்கு தகுந்த அது மெத்தேடு கரெக்டாக மருந்து மாத்திரை கொடுத்தா நம்ம உடம்பு குணமாகும்.
ம் ம் ம்
நம்ம உடம்பு குணமாகும். நம்ம ஒன்றுமே செய்யாத இங்கே வந்து சித்த வைத்தியம் குறை சொல்லக்கூடாது.
ம் ம் ம்
நம்ம உடம்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அங்கிட்டு இவங்களை கொண்டு வந்து காட்டினோம்னா அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரை கரெக்டாக லெவலாக கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த நம்ம கரெக்டாக சாப்பிட்டு வந்தால் நம்ம ஒன்றும் கிடையாது.
ம் ம். ஓ, சூப்பர்மா. இப்போ அந்த அடைப்பு இருந்ததுக்கான சிம்டம்ஸ் பெருசா இல்லை, நல்லா இருக்கீங்க.
பெருசாக இல்லை இப்போ. ஆமாம்.
நீங்க நல்லா இருக்குன்றத ஐயாவும் சொன்னாரு. இப்போ என் மனைவி நல்லா இருக்காங்க அப்படின்னாரு.
ம்
இப்ப ஐயாக்கு மூளையில கட்டி வந்து 2 மாசம் பேசாம இருந்தார்ல, அது ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஆமாம்.
உங்ககிட்ட ஒரு சிலர் கேட்கிறேன் நேர்களை.
ம்
இப்ப ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
ஐயா, இந்த சோரியாசிஸ் பல வருஷமா இருந்துச்சு இல்லையா?
ஆமாம்.
இப்ப பாருங்க நேர்களை பாத்தீங்கன்னா இங்க கை பாருங்க. நேர்களை பாத்தீங்கன்னா சோரியாசிஸ் பல வருஷமா இருந்துச்சு, நிறைய இருந்தது. இப்ப பாருங்க கையில இங்க மட்டும் லைட்டா இருக்கு. உடம்பு ஃபுல்லா நிறைய இருந்தது. இங்க பாருங்க, இங்க எல்லாமே மறைஞ்சிருச்சு.
மீன் பக்கு மாதிரி இவ்வளோ வரும் சொரிஞ்சா முதுகு கிதுகு எல்லாமே மீன் பக்கு மாதிரி.
மீன் பொக்கு மாதிரி வருமா? இவ்வளவு வரும்.
ஆமாம். இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்
இங்கே 3-4 மாதம் மருந்து சாப்பிட்டனால சுத்தமாக அது இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் முதுகில் இருக்குது.
ம்
இப்போ பரவாயில்லாமல் நம்பிச்சல் இல்லை, எதுவும் இல்லை.
ம் ஐயா ஆமா.
கீழே விழுந்து தலையில் அடிபட்டு, தலை கீழே விழுந்து தலையில் அடிபட்டு, அப்போ இங்கே வந்தோடனே நீங்கள் எது எடுத்துகிட்டு சொன்னீங்க தலையில்.
சொல்லுங்க. ம் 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 ம்
அப்போ 2 கட்டி 3 கட்டி இருந்தது.
ம்
இப்போ அந்த மருந்தெல்லாம் சார் பேச முடியல. அப்போல்லாம்
எவ்வளவு நாளா பேசாம இருந்தீங்க? 2 மாசம் பேசாம இருந்தீங்க.
ஒரு 2 மாதம் பேச முடியல. இப்போ பேசுகிறேன் நல்லா. அந்த ரிசல்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. ஒரே மாதம் சரியாக போச்சு. ஆனால் 2-3 மாதம் வரல.
ம்
இப்போ பலபடியும் லேசாக பேச்சுவார்த்தை கம்மியாக இருக்கிறனால இப்போ பழையபடியும் வந்திருக்கேன்.
ம்
முன்ன மாதிரி பேச்சு நல்லா இருந்தது மருந்து.
ம்
அதே மருந்து கேட்டிருக்கேன் இப்போ.
இப்ப அதே மாதிரிதான் கேட்டிருக்கீங்க.
அது ஆமாம், அதே மருந்து இப்போ வாங்கிட்டு போய் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட போறீங்க.
ஆமாம்,
நேர்களே 2 மாசமா பேசாம இருந்தாரு. ஒரு மாசம் தான் மருந்து. ஓ, எத்தனை மாசம் மருந்து எடுத்தீங்க?
ஒரு மாதம் தான் இருந்தேன்.
ஒரு மாசம் மருந்து டாக்டர் கிளீனா பேசிட்டீங்க.
எடுத்து க்ளீன் ஆகி போச்சு. இப்போ பல்வடி ரைஸாக பேசலை. ஆனால் தொடர்ந்து வந்து தான் நல்லா இருக்கும். நான் தான் வரல, என் மேலே தான் தப்பு, நான் வரல.
ம் ம்
இப்போ வந்திருக்கேன். அதே மருந்து கேட்டேன், அதே மருந்து கொடுத்துட்டீங்க.
ம் ஓ, நல்லா நம்பிக்கை இருக்கு.
இது சாப்பிட்டு நல்லா ஆயிரும் அப்படின்னு நல்லா நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருக்குது.
ஐயா, இங்க நீங்க சித்தா டாக்டரை பாத்தீங்களா?
ஆ சூப்பராக இருக்குது.
அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா கரெக்டா பேசுறாங்களா?
ஆ கரெக்டாக பேசுகிறாங்க. என்னென்னு பணிவாக கேட்டு நல்லா ஆன்சர் சொல்லி நல்லா க்ளீனாக பதில் சொல்கிறாங்க.
ம் ம் பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
இப்போ அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சு.
சரி. இல்லை, தலையில் ஒன்றும் இல்லை, லேசாக அப்பப்போ வலி.
ம்
பலபடியும் நம்ம தொடர்ந்து 3 மாதமாக வந்திருந்தோம்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ம் ஓ, வந்திருக்காது.
என் மேலே தான் தப்பு.
ஓ, ஓகே ஓகே.
2 மாதம் வராது என் மேலே தப்பு. பலபடியும் பேச்சுவார்த்தை கொஞ்சம் இதாக இருக்குது.
ம் ம்
அதுக்காண்டி வந்து அதே மருந்து வாங்கிட்டு போகிறேன். இப்போ அதே மருந்து வாங்கிட்டு போகிறேன்.
ஓகே ஓகே, போயிட்டு வரீங்க.
ஆமாம்.
ஐயா 2 மாசம் பேசாம இருந்ததில்ல, நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? ஏதாவது ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது
இல்லை, ஏதோ நடக்கும்போது நம்ம உஷாராக சித்த வீட்டுக்கு வந்துடலான்னு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க?
ஆமாம், நான் உஷாராக வந்துட்டேன்.
ஓ, சாரா வந்துட்டீங்க.
வந்தோன்னே ஸ்கேன் எடுக்க சொன்னீங்க, எடுத்துட்டேன்.
ம் ஐயாவுக்கு சொல்றாரு, சோரியாசிஸ் நிறைய இருக்கும்போது இப்படி இப்படி கீரி எடுத்தா இவ்வளவு வரணும்.
ஆமாம், வருங்க. இப்போ நாங்கள் சுரண்டு விடுறது நாங்கள் தான், சுரண்டுறது நாங்கள் தான், அள்ளுறது நாங்கள் தான், பெருக்கிறது நாங்கள் தான், மருந்து பச்சை பருப்பில் பச்சை பருப்பு அதை அரைச்சி வச்சுக்கிறோம்.
ஏன்? ம் ம்
கடல மாவு அரைச்சி வச்சுக்கிறோம். சீவக்காய் அதெல்லாம் அரைச்சி வச்சு தேய்ச்சி கூட பார்த்தோம்.
ம் ஓ ம் ம்
நல்லா பக்குவமெல்லாம் பண்ணி பார்த்து திருப்பி அந்த நம்பிச்சல் விடல. திருப்பி அதான் இங்கே சித்த வைத்திய கூட வந்துட்டோம்.
இப்போ நல்லா இருக்காரு.
நல்லா இருக்கு, நல்லா பரவாயில்ல, நல்லா ஆச்சு.
அதை பாருங்க, எல்லாம் இங்கே மறைஞ்சிட்டு இருக்கு, நல்லா ஆயிடுச்சு. நீங்க மூட்டு வலி முதுகு வலியோட வந்தீங்கல்லம்மா, இப்போ டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், எப்படி இருக்கு?
ஆமாம், இப்போ எடுத்த பிறகு பரவாயில்ல, முதல்ல நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நான் வியாபாரம் இந்த 2 மாதம் மருந்து வாங்கி சாப்பிடல, சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்காது.
நல்லா இருந்திருப்பீங்க.
நாங்கள் சரி காசு இல்லைன்னு வரல, இப்போ வந்துக்கிறோம்.
சரி, டாக்டர் கண்டிப்பா அவரால் முடிஞ்ச கண்டிப்பா உதவிகள் செய்வாரு. தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு மருந்து எடுத்துக்கோங்க.
சரி,
நீங்களும் கொஞ்ச நாள் தொடர்ந்து மருந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நேயர்களே, ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னாக்க மூளையில கட்டி இருந்து 2 மாசம் பேசாம இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரே மாசத்துல அந்த பேச்சுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த எம்ஆர்ஐ ரிப்போர்ட் என்ன வந்தீங்களா, அதெல்லாம் கட்டி நல்லாவே கரைஞ்சிருக்கு.
ஆமாம் சார்.
சோரியாசிஸ் நிறைய இருந்து அம்மா தான் சொரிஞ்சு விடுவாங்களா, சொரிஞ்சு இவ்வளவு அள்ளுவாங்களா, அந்த பொக்கு அள்ளுவாங்க, மீன் பொக்கு.
மீன் பொக்கு, மீன் பொக்கு, மீன் பொக்கு பரல் பலர வரும்.
ம் ம் இவ்வளவு வரும்.
அதை வரும், தொலைஞ்சிவிட்டு அவ்வளோ வரும்.
இப்போ நாளைக்கு 10 50 வாட்டி பெருக்கணுங்க வீட்டை.
50 வாட்டி பறிப்பீங்களா?
ஆமாம், உண்மையை சொல்கிறதுக்கு என்ன, பெருக்கி பெருக்கி முறத்தில் அள்ளி அள்ளி கொண்டு போய் போடணும்.
கரெக்ட் தான். ம்
அந்த கையே ஓஞ்சி போச்சு. அப்போ அந்த வழியில் இல்லை சார், நல்லா சாதாரணமாக இருந்தேன். இது உள்ள அள்ளி போட்டு எல்லா வேலையும் பார்த்து 6 நேரத்துக்கு எனக்கு இந்த வழி வந்துச்சு.
இல்ல, ஐயாவும் இனிமே நல்லா இருப்பாரு, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இப்போ இங்க வந்த உடனே இந்த கால் கை வலியெல்லாம் முன்ன மாதிரி இல்ல, நல்லா இருக்கு. ஐயாவும் நல்லா பாத்துக்கோங்க, நல்லா.
அவர் நல்லா அவரை பார்த்துக்கிட்டு வச்சு நல்லா பார்த்துக்குருவோம்.
சரி சரி சரி. என்ன நேயர்களே, ஐயாவுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, அம்மாவுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் கேட்டிருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு, உங்களை தெரிஞ்சவங்களுக்கு, உங்களை சார்ந்தவங்களுக்கு, உங்க குடும்பத்தாருக்கு, சுற்றுப்புறத்தாருக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒருவேளை மூளைகள் இது மாதிரி கட்டிகள் இருக்கு, சோரியாசிஸ் இருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்திருக்கு, பேரலைஸ் வந்திருக்கு.
இப்போ நிறைய பேர்த்துக்கு சொல்லிக்கிறோம், விசிட்டிங் கார்டு கொடுத்துக்குறோம், ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறாங்க.
ம்
இப்போ கூட யாருக்கும் பார்க்கு யாரை கேட்டாங்கன்னா பொண்ணுக்கிட்ட ஃபோன் நம்பர் போட்டுவிட்டு அப்புறம் ஆமாம்.
அதுதான் அனுப்பிச்சுட்டீங்க, வந்தாங்க, உங்க பேர் சொல்லிட்டு வந்தாங்க.
ம்.
அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல பிளாக் இருந்துச்சு, கை காலெல்லாம் வலி. இப்போ இவங்களும் நல்லா இருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. படித்த பட்டதாரி மருத்துவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், மிக அற்புதமாய் நோயை கணிச்சு நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுத்து அவங்களுடைய உணவியல் முறை, வாழ்வியல் முறை, அவங்களுடைய சரிவிகித உணவு, அவங்களுக்கு தேவையான சரிவிகித உணவு என்னென்ன உணவுகள் இருக்கு, சரி உணவு எப்படியெல்லாம் எடுக்கணும், அது சரிவிகித உணவை எப்படியெல்லாம் உட்கொள்ளலாம் அப்படின்ற வரையும் கரெக்டாக அவங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி டயக்னோஸ் சொல்லி ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்றதுனால இவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்கு. சித்த மருத்துவத்துல அனைத்து நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு. உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஷேர் யாரோ ஒரு குடும்பத்துக்கோ யாரோ ஒருத்தருக்கோ கண்டிப்பா உதவியாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்மா.